அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் இந்த வீடியோவும் நான் என்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது வருஷம் இருக்குங்க சம்திங். என்னென்னு என்ன சொல்றது, ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டத்தில் வந்து எங்ககிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தது. அம்மா வந்து ஏழை சீட்டோ மாதிரி போட்டு எடுத்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் வச்சிருந்தாங்க. அப்பாட்ட அப்பயே சொன்னாங்க, இந்த மாதிரி நகை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்பா இல்லை, ஊர்ல காட்டுல வந்து முள் அதிகமாக முளைச்சிருச்சு, அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஊருக்கு போயிட்டாப்புல. போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்தாப்புல. வரும்போது ஒரு ரூபா கூட இல்லாமல் தான் வந்தாப்புல. என்ன ரெடி பண்ணிட்டியான்னு கேட்டதுக்கு, ஆ ரெடி பண்ணியாச்சு, எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டதுக்கு அப்பா பதில் சரியாக சொல்லலை. பாதியை காட்டில் போட்டிருப்பாரு, பாதியை வந்து அரசுக்கு வரி கட்டியிருப்பாரு. அரசுக்கு வரி கட்டியிருப்பாருன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் அப்படி இப்படின்னு செலவு பண்ணிட்டு வந்துட்டாப்புல. காடுன்னு அப்படியே தான் இருக்கு, அதுல எந்த முன்னேற்றமும் இல்லை. ஸோ காடு இருக்கட்டும், காடு இருக்கிறது நல்லது தானே. அம்மா வந்து இப்பயுமே அதை சொல்லுவாங்க, அன்னைக்கே ஒரு அன்னைக்கே ஒரு பத்து பவுன் வாங்கியிருந்தோம்னா இன்னைக்கு பாரு தங்க ரேட் எங்க எப்படி ஏறி போயிடுச்சு பாரு அப்படின்னு அப்பாட்ட அடிக்கடி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு கான்வர்சேஷன் போகும், சண்டை வரும். நம்ம அதை பார்த்துட்டு ரெண்டு பேர்த்தையும் கம்முன்னு இருங்கன்னு சொல்லுவேன். ஒரு சில நேரம் சிரிப்பேன், ஒரு சில நேரம் முறைப்பேன், ஒரு சில நேரம் அதிகமாக சிரிக்கிறது தான் வழக்கம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறது அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்குமே வந்து ஒரு சின்ன மோதிரம் இருந்ததுங்க. நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது பிஞ்சு விரல், அதில் நான் வந்து போடுவேன். ஆசையாக இருக்கும் அந்த மோதிரத்தை பார்க்கும்போது. ஸோ எனக்கு அது என்னோட ஃபர்ஸ்ட் கோல்டுல எனக்கு அப்படி ரொம்ப ஆசையாக இருந்தது அந்த மோதிரத்தை நான் போட்டுட்டு இப்படி அந்த மோதிரத்தை சுற்றி சுற்றி விளையாண்டுக்கிட்டே இருப்பேனா. ஸோ அது மாதிரி எனக்கு ஒரு சின்ன மெமரிஸ் இருக்கு. அப்புறம் என்ன ஆச்சு அந்த மோதிரம்னா, சித்தப்பாக்கு ஏதோ ஒரு இஷ்யூன்னு சொல்லிட்டு அப்பா பிடிங்கி அங்கே கொடுத்துட்டாப்புல. அந்த மோதிரம் அங்கே தான் இருக்கு. ஸோ அது என்ன ஆச்சுன்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரில. இப்போ வந்து ஒரு ரெண்டு மோதிரம் ரீசெண்டாக நான் சம்பாரிச்சு ஒரு ரெண்டு மோதிரம் எடுத்தேன். ஸோ கொஞ்சம் கஷ்டத்தினால அடமானம் வச்சுட்டேன். அடமானம் வச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு வட்டி கட்டாமல் ஏலத்துக்கு போயிடுச்சு. அப்புறம் ஒரு செயின் ஒன்று வாங்கியிருந்தேன், ஒரு ஒன்றரை பவுன் இருக்குங்க. அது சம்பாரிச்சு தான் வாங்கினேன், கஷ்டப்பட்டு வாங்கினேன். அது ரொம்ப ஆசையோட வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயின் ஒரு விநாயகர் டாலர் போட்டிருக்கோம். ஸோ திருப்பினேன்னா உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ அந்த மோதிரம் வந்து சாரி அந்த செயின் வந்து இன்னும் அப்படியே தான் இருக்குது. கரெக்டாக அதுக்கு ப்ராப்பராக வட்டி கட்டிட்டு வரேன். ஸோ முடிஞ்சாலும் கூடிய சீக்கிரத்தில் திருப்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை திருப்பிட்டு கழுத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காவது போட்டுட்டு தூங்கணும்னு ஒரு ஆசை. ஆசை தானே, மிடில் கிளாஸ் பசங்களுக்கு ஆசை இருக்கிறது எந்த தப்பு இல்லையில. சின்ன சின்ன ஆசைன்றதை விட மிடில் கிளாஸுக்கு இப்போ கோல்டே ஒரு பெரிய கனவாகவே போய்கிட்டு இருக்குல்ல. பார்ப்போம், நான் திருப்பினா அதை ஒரு டைம் உங்ககிட்ட காட்டுறேன். அதே மாதிரி ஊர் எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பொம்பளை பிள்ளை இருக்கிறவங்கலாம் வந்து என்ன சொல்றது, காசு இருக்கிறவங்க அள்ளி போட்டு கட்டி கொடுப்பாங்க. இன்னைக்கு ரேஞ்சுக்கு மினிமம் குறைஞ்சபட்சமே ஒரு அஞ்சு டு அஞ்சு பவன் பத்து பவன் இருபது பவன்லாம் போட்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்குறாங்க. அது நம்ம எதிர்பார்க்கல. ஸோ ஒரு கள நிலவரத்தை சொல்கிறேன், ஊர் சைடெலாம் அப்படிதான் இருக்குது.
ஸோ அவங்களுக்குலாம் வந்து தங்க ரேட்டு ஏறினதெல்லாம் வந்து கொடுமை தான், பாவம் அவங்களாம். உங்கள் வீட்டில் பொண்ணு இருந்து நீங்கள் தங்கம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட மனநிலைமை என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பையனை பெற்றவங்க எல்லாம் பிரச்சனை இல்லை இல்லைப்பா, பையனை பெற்றவங்க வீட்லாம் தங்க பிரச்சனை இல்லை இல்லைப்பான்னு கேட்டிங்கன்னா பையனை பெற்றவங்க வீட்டில் தங்க பிரச்சனையெல்லாம் கிடையாது. பையனை பெற்றதே ஒரு பிரச்சனை, பையனை பெற்றதே ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சி நிறைய பேரண்ட்ஸ் அப்படிதான் என்ன பார்ப்பாங்க. சரி, எங்கள் வீட்லேயும் என்னை அப்படிதான் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா சொன்னேன், ஒரு விளையாட்டுக்காக சொன்னேன். எங்கள் வீட்டில் இப்படி நினைக்காத எங்கள் அம்மா, எங்கள் அம்மா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. கடைசி வரைக்கும் எனக்கு சோறு போடும்னு நான் நம்புகிறேன். ஆனால் இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா தங்கம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஏறிடுச்சுல. மிடில் கிளாஸுக்கெல்லாம் வந்து கோல்டு தாங்க எல்லாருமே, கோல்டு தாங்க எல்லாமே. மிடில் கிளாஸே ஒரு பெரிய கோல்டு தான். ஸோ அவங்களுக்கு ஒரு ஆசைங்கிறது வந்து கோல்டு தான் இருக்கும். கோல்டு இன்னொன்று லேண்டு. ஸோ ரெண்டுமே இன்னைக்கு ஏறிட்டே தான் போகுது, குறைஞ்ச பாடு இல்லை. ஒரு லட்ச ரூபா இல்லாமல் நம்ம இன்னைக்கு கடைக்குள்ளே போக முடியாதுல்ல ஒரு பவுன் தங்க நகை எடுக்கிறதுக்கு. நினைச்சாலே புல்லரிக்குது. ஒரு மிடில் கிளாஸ் பையனா, ஒரு நடுத்தர வர்க்க குடும்ப பையனா வந்து என்னோட ஆசை என்னன்னா தங்க விலை நல்லாவே குறையணும். ஸோ நிறைய பேர் அதை வாங்கி சேர்த்து வச்சுக்கணும் அளவா. அளவுக்கு மீறினால் வந்து தூக்கம் வராது, மாத்திரை போடுற நிலைமையெல்லாம் வரும். ஸோ அளவா எல்லாருமே சேர்த்து வைக்கணும். ஆஹ் எனக்கு ஒன்றும் அந்த ராக்கி பாய் மாதிரி மொத்த தங்கத்தையும் உனக்கே கொண்டு வரமா அப்படிங்கிற ஆசையெல்லாம் இல்லை. ஸோ மிடில் கிளாஸ் வீட்டில் எல்லாருமே தங்கம் சா ஒரு சாதாரண புழங்குற பொருளாக இருக்கணும், கழுத்துல இருக்கணும்ல. எல்லா பெண்கள் நிறைய பேர் அதை தானே ஆசைப்படுவாங்க, கொஞ்சம் நகை கழுத்துல போடணும் அப்படின்றது ஆசைப்படுவாங்க. ஸோ எனக்குமே அது வந்து ஒரு சில எனக்குமே கோல்டு மேலே ஒரு சின்ன ஆசையெல்லாம் இருக்குங்க. நான் அதனால தான் இந்த வீடியோவே போடுறேன். இவ்வளோ ரேட்டு ஏறிடுச்சு, நம்ம எப்படிதான் நீ எல்லாம் தங்கம் எடுக்கிறது, அம்மாவுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். கனவாவே போயிரும் போல. நமக்கு கனவா போனாலும் பரவாயில்ல, அம்மாவுக்கும் கனவா போயிரும் போல. ஸோ நான் இன்னும் சின்ன வயசுல இருந்து எதுவுமே எடுத்து கொடுக்கல. எல்லா அம்மாவுமே அப்படிதான் இருப்பாங்க போல. ஏன்னா அன்னைக்கு கூட நான் அந்த செயின் எடுக்கிறப்ப நீ எடுத்துக்கிறியாமா அப்படின்னு கேட்டேன். இல்லடா எனக்கு வேணா நீ எடுத்துக்கன்னு சொல்லி ஸோ எனக்கு போட்டு அழகு போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கொஞ்சமாவது எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறது எந்த தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இவ்வளோ ரேட்டு ஏறினதுனால கொஞ்சம் குறைஞ்சா நல்லா இருக்கும். ஒரு லட்ச ரூபாங்கிறதுலாம் மிடில் கிளாஸுக்கு வந்து கனவாவே போயிடும். ஸோ இவ்வளோ ரேட்லாம் இருந்தால் எங்களால் ஒரு பவுன் இல்லை ஒரு கிராம் கூட எடுக்கிறது கஷ்டம்தான். ஸோ தங்க ரேட்டு இன்னும் நல்லா கம்மியாகணும். எல்லா மிடில் கிளாஸுமே அதை வந்து வாங்கி ஒரு புழக்கத்துக்கு கொண்டு வரணுன்றது தான் என்னோட ஆசை. உங்ககிட்ட கோல்டு இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அது வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நன்றி.